நான் அரசியலிலே அடி வைத்த காலத்திலே எனக்கு என்னுடைய முன்னோர்கள் பெரியார், என்னுடைய அப்பா சம்பத்து, அவங்களுடைய பையன் என்று சொல்வது அறிமுகத்துக்கு ஆனால் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடமாக நான் தமிழகத்திலே அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லும் போது எனக்கென்று சில திறமைகள் இருந்தால்தானே அதை செய்ய முடியும்.
பயன்படும்.
மிகப்பெரிய பலத்தோடு இருக்கின்ற மோடி அவர்களால் முப்பது இடங்களில் அருணாச்சல பிரதேசத்திலே சைனா பெயரை மாற்றி வைக்கும் போது அதை தடுத்து நிறுப்பு நிறுத்துவதற்கோ அல்லது சைனா மீது நடவடிக்கை எடுப்பதற்கோ இன்றைக்கு திணறிக் கொண்டிருக்கின்றார். காங்கிரஸ் தவறு செய்தது, திராவிட முன்னேற்ற கழகம் தவறு செய்தது, நான் வாதத்திற்கு ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் பத்து வருடமாக இருக்கின்றீர்கள், ஸ்ரீலங்காவிற்கு பல உதவிகளை செய்திருக்கின்றீர்கள். நாம் தொலைத்த அந்த கச்சத்தீவை எடுப்பதற்கு இந்த பத்து வருடங்களில் நீங்கள் ஏன் எந்த விதமான முயற்சியும் செய்யவில்லை? வாரிசுகள் இருக்கின்றார்கள், நமக்கு வாரிசாக ஒருவர் இருப்பதே தவறு, அதனாலேயே அவருக்கு பல வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க கூடாது என்று சொல்வதையெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு காலத்துல காங்கிரஸ்ல என்னுடைய நினைவு சரியா இருக்குமானா டி கே பருவா அவர் என்ன சொன்னார்னா, எமர்ஜென்சி காலத்துல இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரான்னார்.
டி கே பாபா, இந்திரா தான் இந்தியா.
அதாவது காங்கிரஸோடைய டாமினன்ஸை வந்து அப்படி சொன்னார் அவர். அதை வந்து விமர்சனத்துக்கு உள்ளானது அப்புறம். பட் காங்கிரஸ் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தது. அப்படி பவர்ஃபுல்லாக இருந்த காங்கிரஸுக்காக தான் அவர் அவ்வளோ இருமாப்போட பேசினார். இன்றைக்கு அந்த காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இந்திராவுடைய பேரனுக்கு சரியான தொகுதி கிடைக்காம கேரளாவில் வயநாடுக்கு வர லெவலுக்கு ஆயிடுச்சு இல்லை? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் சொல்வது போல பருவா வந்து இந்தியா தான் இந்திரா, இந்திரா தான் இந்தியா என்று சொன்னது உண்மை. அதுவும்
இல்லை, அந்த அளவு காங்கிரஸ் வியாபித்து இருந்த காங்கிரஸ் வந்து இன்னைக்கு வடநாட்டில் ஒன்றும் இல்லாத இங்கே வந்து கேரளால இருந்து வயநாட்டுக்கு வர, வயநாட்டிலிருந்து தஞ்சம் புகும் அளவுக்கு போயிடுச்சா இல்லையா?
வியாபித்திருந்தது என்பதை விட அந்த இல்லை, அப்படி அந்த சூழ்நிலையில் அவர் அதை சொன்னார். அப்போது அவசர நிலைமை அமலில் இருந்தது.
ம்
இந்திரா காந்தி அவர்கள் மிகப்பெரிய தலைவர் தான், வங்கிகளை தேசிய மயமாக்கினார், இருபது அம்ச திட்டத்தை கொண்டு வந்தார். ஏ
இல்லை, அவ்வளோ தூரம் கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருந்தாரா இல்லையா?
கரெக்ட், நீங்கள் சொல்வது போல பல நல்ல காரியங்களை இந்திரா காந்தி அவர்கள் செய்தார்கள். அவர் மீது மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. ஆனால் எங்கேயோ இடறி விழுந்தாவது போல அவசர நிலைமையை கொண்டு வந்த பிறகு ஒரு வெறுப்பு மக்களுக்கு ஏற்பட்டது. அதனால்தான் அதற்கு பிறகு நடந்த தேர்தலிலே இந்திரா காந்தி அவர்கள் மிகப்பெரிய காங்கிரஸ் இயக்கம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. ஆனால் அதை சரி செய்து கொண்டு இதே இந்திரா காந்தி மீண்டும் பிரதமராக வந்திருக்கின்றார் என்பதை நாம் மறந்துவிட முடியாது.
ம் இல்லை, அல்ல அந்த நான் வந்து அந்த அந்த சம்பவத்தை மட்டும் சொல்ல, அவ்வளோ பவர்ஃபுல்லாக இந்த காங்கிரஸ் ஏன் இன்னைக்கு இந்த இந்த டீக்ரடேஷன் ஏன்னு கேட்குறேன்.
இது வந்து ஒரு காலத்திற்கு
இன்னைக்கு காங்கிரஸ் வந்து ஃபார்ட்டி பிளஸ் ஃபிஃப்டி பிளஸ் தான் நிற்குது.
இல்லை. இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் இந்த அரசியல் என்பது ஒரு சக்கரம் போன்றது. மேலே வருவதும் கீழே போவதும் என்பது ஒரு அடிக்கடி நிகழ்கின்ற.
இல்ல, காங்கிரஸுக்கு வந்து ஆல் டைம் லோ ஆயிடுச்சு இல்லையா இப்ப?
ஏன் நீங்க ஆல் டைம் லோன்னு சொல்றீங்க? நீங்க ஜனதா பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு இருந்தது? இரண்டு எம்பி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தானே இருந்தார்கள்.
ஆமா ஆமா ஆமா
இன்றைக்கு அவர்கள் மிகப்பெரிய அசுர பலத்தோடு இல்லை இல்லையா?
ஆமா.
ஆகவே காங்கிரஸை பொறுத்தவரையிலும் வெற்றிகள் வருவதும் தோல்விகள் வருவதும் சகஜம்தான். இப்போது மோசமான நிலையில் காங்கிரஸ் இருக்கிறது என்று சொல்கின்றீர்கள். அதை நான் ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்டாலும் கூட இந்த தேர்தலின் முடிவுகள் காங்கிரசினுடைய மரியாதையை உயர்த்தும். காங்கிரசும் ஒரு பலபருந்திய கட்சி என்பதை இந்திய மக்களுக்கு காட்டும்.
இப்ப மோடினா ஒரு கண்ட்ரோல்ல ஒரு பெரிய கட்சி இருக்குல்ல, அந்த ஒரு தனி மனிதனுடைய கண்ட்ரோல்ல காங்கிரஸ் இல்லைங்கிறதானே பிரச்சனை.
நீங்கள் ஒரு தனி மனிதனுடைய கண்ட்ரோலில் ஒரு இயக்கம்
இல்ல, நம்ம நாட்டு அரசியல் அப்படித்தானே இயங்குது.
இல்லை. அது ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம், அல்லது இப்போது கூட மோடி காலத்தில் அது இருக்கிறது என்று சில பேர் சொல்லுவார்கள். நீங்கள் ஒருவர் கையில் அதிகாரம் என்பது ஜனநாயகத்துக்கு மாறானது. நீங்கள் என்னதான் சொன்னாலும் இன்றைக்கு பாருங்கள், நீங்கள் மோடி இருக்கின்றார். இன்றைக்கு நாட்டிலே ஜனநாயகம் இல்லை என்பதை, நாட்டிலே பல தவறுகள் நடக்கிறது என்பதை ஜெர்மன், அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளே இன்றி இன்றைக்கு சுட்டி காட்டுகின்ற நிலைமையில் இருக்கின்றது. மிகப்பெரிய பலத்தோடு இருக்கின்ற மோடி அவர்களால் முப்பது இடங்களில் அருணாச்சல பிரதேசத்திலே சைனா பெயரை மாற்றி வைக்கும் போது அதை தடுத்து நிறுப்பு நிறுத்துவதற்கோ அல்லது சைனா மீது நடவடிக்கை எடுப்பதற்கோ இன்றைக்கு திணறிக் கொண்டிருக்கின்றார். அவர் கையில் தான் எல்லா அதிகாரம் என்று சொன்னால் அது வந்து தவறிலே தான் போய் முடியும். அது இந்திரா காந்தி காலத்திலே எனக்கு இந்திரா காந்தி மீது மிகப்பெரிய மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு, பற்று உண்டு, பாசம் உண்டு. ஆனால் கொஞ்சம் அவர் ஜனநாயக நடவடிக்கைகளை மீறி போன காரணத்தால் மிகப்பெரிய சறுக்கல் காங்கிரசுக்கு ஏற்பட்டது. நீங்கள் இதே ஜவஹர்லால் நேரு அவர்களை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் கடைசி வரை அவர் ஒரு ஜனநாயகவாதியாகத்தான் இருந்தார். ஏற்பட்ட ஒரு இழப்பு என்பது சைனாவையும் சூயன்லாயையும் மாசேதுங்கையும் அதிகமாக நம்பிய காரணத்தால் அவர்கள் கண்டிப்பாக உலகத்தில் ஜனநாயகம் தடைக்க உறுதுணையாக இருப்பார்கள் என்று நம்பிய காரணத்தால் இந்தியாவிற்கு சில இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நேரு அவருடைய காலத்திலே ஜனநாயகம் என்பது நூற்றுக்கு நூறு காப்பாற்றப்பட்டது. அதை இல்லை என்று யாரும் மறுத்துவிட முடியாது.
கச்சத்தீவு பிரச்சனையை பிரதமரே எடுத்து பேசுறாரு. நைன்டீன் செவன்டி ஃபோர்ல காங்கிரஸ் கவர்மெண்ட் அப்ப வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்த போது, இங்கே கலைஞர் கருணாநிதி இருந்த போது அவர் ரெண்டு பேரும் கோட்டை விட்டாங்க. ரெண்டு பேரும் அலட்சியமாக இருந்து விட்டார்கள். பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, அவங்க காட்டிய அலட்சியம் தான் கச்சத்தீவு நம்மை விட்டு போய்விட்டது, இப்ப ரெண்டு பேரும் சும்மா நடிக்கிறாங்க அப்படிங்கிறார்.
நான் நான் வாதத்திற்காக மோடி அவர்களுடைய சொல்லை, அவர்கள் சொல்லுவதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
ம்.
காங்கிரஸ் தவறு செய்தது, திராவிட முன்னேற்ற தவறு செய்தது, நான் வாதத்திற்கு ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் பத்து வருடமாக இருக்கின்றீர்கள். ஸ்ரீலங்காவிற்கு மிகப்பெரிய அளவிலே பொருளுதவி செய்து அவர்களுடைய பொருளாதாரம் நசுங்கிய நேரத்தில் உதவி செய்திருக்கின்றீர்கள். அவருடைய துறைமுகங்கள் சிலவற்றை நீங்கள் ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கொண்டு விரிவுபடுத்தியிருக்கின்றீர்கள். பல உதவிகளை செய்திருக்கின்றீர்கள். நாம் தொலைத்த அந்த கச்சத்தீவை எடுப்பதற்கு இந்த பத்து வருடங்களில் நீங்கள் ஏன் எந்த விதமான முயற்சியும் செய்யவில்லை? நாங்கள் செய்தது தவறுதான், ஏற்றுக்கொள்கின்றேன்.
நீங்க
மிகப்பெரிய தோல்வியை எங்களுக்கு தாரை வார்த்தது உண்மையா பொய்யா என்பது வேறு, வாதத்துக்கு எடுத்துக்கொள்கின்றேன்.
நீங்க தாரை வார்த்தது உண்மை தானே? ம். சரி சார்.
ஏன் இந்த பத்து வருடமாக நீங்கள் அதை மீட்க நடவடிக்கை எடுக்கவில்லை? தவறு செய்து விட்டோம், எங்களுக்கு மக்கள் பாடம் தந்து விட்டார்கள், உங்களுக்கு கிரீடத்தை சூட்டி விட்டார்கள்.
ம்.
தவறு என்று சொல்கின்ற நீங்கள் அதை நிவர்த்தி செய்வதற்கு, அதை சரி செய்வதற்கு, அந்த கச்சத்தீவை மீட்பதற்கு என்ன ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுமா? நினைச்சா அதை மீட்பதற்கு என்ன ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதை ஏன் நீங்கள் செய்யவில்லை?
இல்ல, அதனால தானே தொடர்ந்து நம்ம நம்ம மீன் பிடிக்க போகும்போது நம்ம மீனவர்களுக்கு அடிக்கடி பிரச்சனை வர்றது காரணமே இதனால தானே வருது.
பிரச்சனை எதனால் வருகின்றது என்பது வேறு. மீனவர்களுக்கு அடிக்கடி துன்பங்கள் வருகின்றது, அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
சரி,
கச்சத்தீவை காங்கிரசும் திமுகவும் கொடுத்து விட்டது என்பதையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இந்த பத்து வருடங்களில் அதை மீட்பதற்கு நீங்கள் ஏன் எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை?
இப்ப ஏன் பேசுறீங்கிறீங்க?
பத்து வருஷமா நீங்க ஒன்றும் பண்ணாம கச்சத்தீவை கொடுத்து நீங்க கொடுத்துட்டீங்கன்னு பேசுறா எல்லாரும். நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றீர்கள். காஷ்மீரத்தில் அரசியல் சாசனத்தையே திருப்பி போட்டு இருக்கின்றீர்களே, அது போல இங்கே செய்ய முடியாதா?
ம்.
ஆகவே சும்மா ஏதோ பழைய கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு மோசம் மோசம் சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து சென்ட்ரல் லெவலில் எல்லாரும் சேர்ந்து பிரதமரை வலியுறுத்திருக்கலாம்ல, நம்ம கச்சத்தை விட்டுட்டோம், நம்ம விடக்கூடாது.
ம் நீங்கள் இப்போதுதான் அந்த பேச்சு வந்திருக்கின்றது. நீங்கள் பத்து வருடமாக நீங்கள் ஒன்றும் அதை பற்றி பேசாமல் தேர்தல் நேரத்தில் எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இருக்கின்ற கூட்டணிக்கு கெட்ட பெயரை உண்டாக்க வேண்டும், இழிவு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தானே கச்சத்தீவை பத்து வருடங்கள் ஆட்சியில் இருந்துவிட்டு இப்போது பத்தாவது வருடத்திலே நீங்கள் எடுத்திருக்கின்றீர்கள். ஏன் அந்த பிரச்சனையை நீங்கள் அதை முடித்து வைக்கவில்லை? அந்த கச்சத்தீவை ஏன் நீங்கள் திரும்பவும் எடுத்துக்கொள்ளவில்லை? ஆகவே நீங்கள் செய்ய மற்றவர்களை குறை சொல்கின்றீர்களே ஒன்று, உங்களுடைய முதுகிலே அழுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும்.
திமுக வந்து இந்த எலெக்ஷன்ல தொடர்ந்து நேருவோட பையன், அப்புறம் அந்த கலாநிதி தயாநிதி அவங்க ஃபேமிலி, இந்த மாதிரி திரும்ப திரும்ப அவங்க வா- அப்புறம் கனிமொழி வாரிசுகள் தான் மீண்டும் மீண்டும் அந்த இடத்துல வந்து உட்கார்றாங்க.
தொண்டனுக்கு அங்கே வேலை இல்லை.
இல்லை, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இதை வந்து எடப்பாடி பல இடங்கள சொல்றாரு.
நீங்கள் வாரிசுகள் இருக்கின்றார்கள், நமக்கு வாரிசாக ஒருவர் இருப்பதே தவறு, அதனாலேயே அவருக்கு பல வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க கூடாது என்று சொல்வதையெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் வந்து கலைஞருடைய வாரிசு என்றால் ஸ்டாலின் என்று சொல்கிறீர்கள். ஸ்டாலின் எத்தனை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட பதினைந்தாவது வயதிலே இருந்து அவர் அரசியலிலே இருந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் அதே போல் வரிசையாக எடுத்துக்கொண்டார், இந்திரா காந்தியினுடைய காலத்திலே சஞ்சய் காந்தி இருந்தார் என்று சொன்னால் இளைஞர் காங்கிரசிலே கடுமையாக பாடுபட்டு அவர் மேலே வந்தார். ராஜீவ் காந்தி அவர்கள் சஞ்சய் காந்தி இறந்தவுடன், இந்திரா காந்தி இறந்தவுடன் பதவியை ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் அவராக பதவியை ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லா கட்சிக்காரர்களும் காங்கிரஸில் இருக்கின்ற அத்தனை மூத்த தலைவர்களும் சொல்லிய காரணத்தால் அவர் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த நாட்டின் பிரதமராக வந்தார். நாட்டின் பிரதமராக வந்தவர் தன்னுடைய திறமைகளை காட்டினார். இன்றைக்கு தொலைக்காட்சியும் செல்போனும் இன்றைக்கு பல விஞ்ஞான அபிவிருத்திகள், பல விஞ்ஞான முன்னேற்றங்கள் இன்றைக்கு இந்தியாவிலே ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணகர்த்தா ராஜீவ்காந்தி என்று சொல்கின்ற அளவிற்கு அவருடைய திறமையை காட்டியிருக்கின்றார். ஆகவே வாரிசுகள் என்பது வாரிசு என்ற காரணத்தினாலேயே அவர்களுக்கு வாய்ப்பு வரக்கூடாது என்று சொல்வதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதுக்காக எல்லா வாரிசும் கொடுத்துட முடியுமா? இப்ப நேருவோட பையன், அதே மாதிரி வந்து துரைமுருகனுடைய பையன், அது மாதிரி இந்த மாதிரி வாரிசுகளுக்கெல்லாம் கொடுத்துட முடியும். அவங்க என்ன?
நீங்கள் மக்கள் ஏற்றுக்கொண்டால் அதை நாம் எப்படி தவிர்க்க முடியும்? நீங்கள் நேருவுடைய மகள் இந்திரா காந்தி என்று சொல்கின்றீர்கள்.
ம்
நேருவுடைய மகள் இந்திரா காந்தி என்று சொன்னால் நேரு இருக்கும் போது அவருக்கு உதவியாக நாடு சுதந்திரம் பெற்றதிலிருந்து கடைசி வரைய இருந்தவர் இந்திரா காந்தி. அவருடைய அவரை கவனித்துக் கொண்டார்கள், அவருடைய வேலைகளை பார்த்து கொண்டார்கள். நேருவின் காலத்திலேயே அந்த அம்மையாரை இந்திய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக வந்து தன் திறமையை காட்டி இருக்கின்றார். ஆகவே வாரிசுகள் என்ற காரணத்திற்காகவே அவர்களை நீங்கள் ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருவரை பொறுத்தவரை இப்போது நான் அரசியலிலே இருக்கின்றேன் என்று சொன்னால், நான் அரசியலிலே அடி வைத்த காலத்திலே எனக்கு என்னுடைய முன்னோர்கள் பெரியார், என்னுடைய அப்பா சம்பத்து, அவர்களுடைய பையன் என்று சொல்வது அறிமுகத்துக்கு.
ம் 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 பயன்படும்.
ஆனால் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடமாக நான் தமிழகத்திலே அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லும் போது எனக்கென்று சில திறமைகள் இருந்தால்தானே அதை செய்ய முடியும். எத்தனை காலத்திற்குத்தான் நாம் ஏமாற்றிக் கொண்டிருக்க முடியும்?
ம்
ஆகவே அப்பா பேரையோ தாத்தா பேரையோ வைத்துக்கொண்டு நெடுநாளைக்கு நீங்கள் காலத்தை ஓட்டிவிட முடியாது. உங்களுடைய சொந்த திறமையை நீங்கள் நிரூபணம் செய்தால்தான் உங்களால் தொடர்ந்து இருக்க முடியுமே ஒழிய தாத்தா பையன் பேரன் சொல்லிக்கிட்டே நம்ம காலத்தை காட்ட முடியாது.
நம்ம இந்த விவாதம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. வாவு தமிழுக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கி தந்தீங்க, மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
பழைய நட்பை பழைய நட்பை மறக்காமல் நீங்கள் நேரம் ஒதுக்கி தந்தீங்க.
தீவிரமாக இல்லை, நான்
மிக்க
இல்லை இல்லை, இந்த காலத்தில் பொதுவாக கொஞ்சம் அதிகமாக சத்தம் போடுகின்றவர்கள், கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்கின்ற அரசியல்வாதியை தான் பேட்டி எடுப்பது வழக்கம். நீங்கள் என்னை வந்து இந்த நேரத்தில் நான் பிரச்சாரம் செய்கின்றேன் என்று சொன்னாலும் கூட தீவிரமாக செய்கின்றேன் என்று சொல்ல முடியாது. ஏதோ ஒரு நாளைக்கு சென்று இரண்டு மூன்று கூட்டங்களில் பேசுவதோடு எனக்கு வயதும் ஆகிவிட்டது. ஆகவே செய்யவில்லை என்று சொன்னாலும் கூட எனக்கு ஒரு மதிப்பளித்து என்னை பேட்டி எடுத்ததற்கு மிகவும் நன்றி.
நன்றி சார்.
நன்றி.